இப்படி வச்சுக்கலாம்.
ஜி ஜி அப்படி வச்சா முடிஞ்சுச்சு.
வ வராதா?
போர்ட்ரேட்ல தான் இருக்கணும். ஆஹா, போர்ட்ரேட்ல தான் இருக்கணும். நம்மள கூட காட்டுறாங்க. கூட நீங்களும் இருக்கீங்க. காடி இது பார்க்க முடியுமா? அது பார்க்க முடியாது.
எப்படி பார்க்குற முடியும்? மேல காலையிலேயே தெரியுது.
செம வண்டி பயங்கர பவர்ஃபுல்லா இருக்குது.
ஆமா, காலை எடுத்தீங்கன்னா கொடுக்க வேண்டாம்.
ஆக்சிலேட்டரே கொடுக்கல ஒன்றும்.
அதை எடுத்தீங்கனாலே சல்லுன்னு போகும்.
எனக்கு ஏதோ ஒரு பெரிய பஸ் ஓட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது.
பஸ்ஸா? எதுக்கு ஸ்டேரிங் சொல்றீங்களா?
ஆமா, இவ்வளவு ஹைட்டா இருந்து பார்க்க எங்க கார் குட்டியா இருக்குமா?
ஆ. இது பவர் ஸ்டேரிங்க்கே எப்படிங்கிறீங்க? இன்னும் அது லாரியில ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா, அது இன்னும் இழுக்கணும், பத்து டைம் இழுக்கணும்.
ஆஹ் பயங்கரங்க மாஸ். அப்பா ஒரு பெரிய என்ன சொல்றது, பஸ்ல உட்காந்து ஓட்டுற மாதிரி ஃபீல் ஆகுது. இதுலயும் அப்படித்தானா?
இதுல
இந்த என்னது தாரு
அது அவன் அப்படி இருக்கும். நீங்க இது பண்ணி பார்த்தாலே தெரியும். இதுல கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கும்.
இதுலங்க
இதுல இல்ல பெரிய ஸ்கார்பியோ இதுல பவர் ஸ்டேரிங் இருந்தா கொஞ்சம் ஸ்மூ- கொஞ்சம் இதா இருக்கும்.
இப்படியே போயிடலாமா?
அது எப்படி வேணா போங்க.
யாருன்னு பயங்கரமா இருக்கு. மாசுங்க.
அப்படி ஏறி திரும்பிங்க, நான் பாத்துக்கல. யாராவது. கீர் கீர் அவ்வளோதான்.
டன்னா.
மாஸ்க் காட்டிட்டீங்க.
வண்டி சேஃபா இருக்கணும் நம்ம வண்டி ஓட்டுறதோட. அப்பதான் அடுத்த வண்டி நம்பி வந்துருவாங்க. நம்ம வாட்டில் இஷ்டத்துக்கு ஆடிட்டோம்னா முடிஞ்சு அப்புறம்.
அப்படிதான் நீங்க அப்படியே எடுத்துக்க ஓரமா இருக்கட்டுமா இப்படியே?
இங்கே இருக்குமா ஓரமா? வீட்டுக்கு இதுல போறீங்களா இல்ல இதுல தானே?
இதுல இப்பயும் போக மாட்டேன், முடிச்சுட்டு போவேன்.
ஓகே, திருப்பி நிப்பாட்டிக்கோண்ணா.
ஓகே, இப்படியே பண்ணுங்க. இப்படியே பண்ணா யார் கேட்க கேட்பாங்களா?
ஆ அப்படியே பாரு.
ஐயோ கொஞ்சம் அப்படி தள்ளி நிப்பாட்டிட்டேன், ரிவர்ஸ் வரணுமோ?
என்னாச்சு? இல்ல வேண்டாம், அப்படியே இருங்க. அது யார் கேட்க போறா?
யாரும் கேட்க மாட்டாங்க, நம்ம தான் கரெக்டாக.
அவன் எப்படி கிளம்பிடுவாரு. ஓகே.
Done bro. யாரும் ஏதோ சொல்லியிருக்காங்க கமெண்ட்.
இல்லைங்க.
பயங்கரமா இருக்கு வண்டினா இப்படி இருக்கணுங்கிற மாதிரி இருக்கு ஃபோர்ஸ்ஃபுல்லா. ஐயோ நாலு நிமிஷம் தான் ஓட்டி இருக்குண்ணா, பரவாயில்ல. கைஸ் நண்பரோட வண்டி தான் ஓட்டணும். நண்பர் இவரு தான். எப்படி நல்லா இருக்கா?
அது இருக்கட்டும். வண்டியில இருக்கட்டும்.
ஏன் யாரும் எடுக்க மாட்டாங்களா?
யார் எடுக்க மாட்டாங்க.
டிரைவிங் என்ஜாய் மச்சான். ம் அப்படி திறந்தே இருக்கட்டுமா?
அது அப்படியே அப்படியே
ஜி ஹாய். நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன். எனக்கு எங்க உட்காந்துருக்க மாதிரி தெரியுமா? நான் போய் பார்க்க போறேன். கமெண்ட்ஸ்ல எனக்கு காட்டல, யாரும் கோச்சுக்கு வேணாம். சிலதெல்லாம் காட்ட மாட்டேங்கிற தெரியுது. ஆ
அதிகமா
நம்ம நண்பர் தான் கார் கொடுத்தாரு, அவர் கார் தான் ஓட்டிட்டு வந்தோம். எப்படி பயங்கரமா இருந்துச்சா? எவ்வளோ comment. Hi hi driving super, thank you. சரி ஓகே, அடுத்த லைவ்ல பார்க்க, நைட்டு பார்க்கலாம். எங்கள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட்டம் வந்துடும். ஸோ அதனால் அப்புறம் பார்க்கலாம். பை.
நூத்தி இருபது கிலோ தூக்கிடலாம் பாருங்க.